Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய ஆந்திரா ஸ்டைல் kara chutney தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். காரம் விருப்பமாக சாப்பிட்றவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான ஆந்திரா ஸ்டைல் kara chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே நல்லா நிறம் கொடுக்கறதுக்காக அஞ்சு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் காரம் அவ்வளோவா இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இதை இந்த மிக்சிங் பவுலில் போட்டுட்டு தண்ணி நல்லா சூடாக கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஊற விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைக்கும் போது இந்த வரமிளகாயில் இருக்கிற விதைகள்லாம் நல்லாவே மஞ்சி வரும். நம்ம அப்படியே சேர்த்து அரைக்கிறத விட இந்த மாதிரி ஊற போட்டுக்கோங்க, நல்லா நைஸாக மஞ்சி வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இந்த வரமிளகா நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் ஊற வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாய் நல்லாவே ஊறிடுச்சு. ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த வரமிளகாவை சேர்த்துட்டு அது கூடவே chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மிளகாவை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாவை நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு சாப்பர் வச்சுருக்கேன். அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய சைஸ் பூண்டு பல் எட்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணுறேன். நீங்கள் சாப்பரில் போடுறதுக்கு பதிலாக மிக்சியில் பல்ஸில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணோம்னா நைஸாக வந்துடும் நமக்கு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு எடுக்கிறதுனாலும் பல்ஸில் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ chutney தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கார சட்னின்றதுனால நல்லெண்ணெய் தாளித்தோம்னா டேஸ்ட்டும் காரமும் அவ்வளோவா தெரியாது. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. அது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரிய விட்டுறலாம்.
இப்போ எல்லாம் பொரிஞ்ச பிறகு நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துட்டு அந்த பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா நிறம் மாறி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கிறதால. இப்போ பார்த்தா அந்த பூண்டு வெங்காயம் பாருங்கள் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகாய் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு அது கூடவே மிக்சிக்கு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மிளகாய் பச்சையாக இருக்குது பாருங்கள், அந்த மிளகாவோட பச்சை தன்மையும் போகணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சைத்தன்மை போயிட்டு நல்லா கொதித்து வந்துடும் பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு அதே சமயத்தில் நம்ம ஊற்றிருந்த தண்ணியும் நல்லா வற்றிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்து நம்ம இட்லியோட தோசையோடலாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கார தோசை பண்ணிங்கன்னா கார தோசை மாதிரி மேலே போட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்குமே இது நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான ஆந்திரா ஸ்டைல் kara chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.